அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இஃப்தாருக்கான recipe video பார்க்கலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான recipe அவங்களே செய்கிறேன்னு சொல்லிட்டு கடகடன் களத்தில் இறங்கிட்டாங்க. நான் சிக்கன் மட்டும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தேன். அது கூட புதினா, க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கு. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மிளகு தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாம் சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நமக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப சின்சியராக செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி என்னதான் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட மொசரல்லா சீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கு. துருவின சீஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து ஆட் பண்ணியிருக்கு. அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட பிரெட் க்ரம்ஸு, கார்ன்ஃப்ளவர் இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக இது வந்து ஆட் பண்ணியிருக்கு. இது கூட பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு பேரும் வச்சுருந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் கெஸ் பண்ணுங்கள். இன்னொரு பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அது கூட மிளகுத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த மிக்சிங் எடுத்து பால் மாதிரி எடுத்துகிட்டு வடை மாதிரி செஞ்சுக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதனால கையில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இந்த மிக்சிங் எடுத்து பால் மாதிரி செஞ்சு உளுந்த வடை செய்வோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதில் வந்து இதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் வந்து பெரட்டி வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையுமே வந்து பிரெட் க்ரம்ஸில் வந்து பெரட்டி வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி வேலை செய்கிறப்போ பசங்க வந்து வளர்ந்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நம்மளோட உதவி இல்லாமல் அவங்களே வந்து இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. டேஸ்ட் நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு அவங்க வச்ச பேர் பார்த்தீங்கன்னா Chicken donut அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நீங்கள் என்ன பேர் வந்து கெஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.